உலக திரைப்படங்கள் செய்கிற புரட்சி அதாவது நாம் இப்போ ஒரு ஒரு நூறு வருடங்களுக்குள்ள சினிமா கையாலேயே சுற்றிக்கிட்டு மௌனமாக பேசி மௌனமாக வாய்ஸே இல்லாமல் அப்புறம் அதுக்கு வந்து சவுண்டை சேர்த்து அப்புறம் அதை கலராக்கி எவ்வளவோ இந்த நூறு ஆண்டுகளில் ஒரு மகத்தான வளர்ச்சி உலகம் தந்தது அந்த கேமரால இருந்து எத்தனையோ கேமரா மாறி இன்னைக்கு டிஜிட்டல் இன்னை அன்னைக்கு வந்து ஒரு மூவி அதாவது அசைகிற ஒரு உருவத்தை பார்க்கணும்னாவே நம்ம தேட்டருக்கு தான் போகணும் அதுதான் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஜனங்களுக்கு அவ்வளோ ஆர்வமாக அதை ஈர்த்துது அசைகிற உருவங்கள் இன்னைக்கு அசைங்கத உருவங்கள் நம்முடைய கேமராலேயே ஒவ்வொருத்தனும் படம் எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம் இப்படி இவ்வளவு வளர்ச்சி ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபுட்டேஜ் வேணும்னா அதை நான் பிலிம் எடுக்கணும் அதை டெவலப் பண்ணணும் போடணும் சவுண்டு தனியா எடுக்கணும் சவுண்டை மேட்ச் பண்ணணும் அப்பறம் தான் அதை நான் ஒரு சின்ன ஃபுட்டேஜை வெளியிட முடியும் இன்னைக்கு நம்ம நம்மளுடைய செல்ஃபோன்லேயே பேசி ஒரு ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணலாம் இன்னைக்கு சினிமாவில அதே மாதிரி நிறைய சிஜிலேருந்து இருந்து இன்னைக்கு அடுத்த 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 கட்டத்துக்கு வளர்ந்துருக்கோம் இவ்வளவு வளர்ச்சியையும் நாம பயன்படுத்துறோமா அப்படிங்க பாத்தீங்கன்னா நாம இவ்வளவு இவ்வளவு கண்டுபிடிப்புகள்லையும் உலகம் முழுக்க இருக்கிற எல்லா உலக நாடுகளும் கலந்துருக்கு இதுல ஒரு விஷயம் ஒன்று சைனாக்காரன் கண்டுபிடிச்சிருப்பான் ஒன்று ஜெர்மன்காரன் கண்டுபிடிச்சிருப்பான் ஒன்று அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்சிருப்பான் ஒன்று லண்டன்காரன் கண்டுபிடிச்சிருப்பான் ஆனால் இந்த கண்டுபிடிப்புல நாம எங்கேயுமே உள்ள போல வெறுமனே அவன் என்ன கண்டுபிடிக்கிறானோ அத நாம ஏதோ செய்யறது அரை கொறையா செய்ய வேண்டியது அப்புறம் வந்து கடவுளை கும்பிட வேண்டியது இந்த கடவுள் இந்த படம் வந்து வெற்றி பெற கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற இந்த பழக்கம் நம்பாலும் அதிகமாக சினிமாவை செய்கிறவர்கள் நாம் தான் அதிகமான சினிமாக்களை உலகத்திலேயே இந்தியா தான் உருவாக்குது ஆனால் அந்த திரைப்படங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அளவுக்கு கூட ஒரு திறமையான ஒரு சரியான திரைப்படங்களை நம்முடைய இது தமிழ்ல நீங்க சொல்ற மலையாளத்தில் நல்லா இருக்கு தெலுங்குல நல்லா இருக்கு கன்னடத்தில் நல்லா இருக்கு ஆனால் இவ்வளவு டெக்னீஷியன்களை வைத்துக் கொண்டிருக்கிற ஏன் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகாம இருக்கணும் சினிமாவே இங்கே ரெண்டு விதமாக பிரிஞ்சிச்சு ஒன்று பெரிய கார்பரேட்கள் அவர்கள் வந்து இப்படிப்பட்ட சினிமாக்காரர்களே அவன் வந்து வேற மாதிரி அவன் இரநூறு ஐநூறு ஆயிரம் கோடி அடுத்தது நாம் இப்படி ஒரு ஒரு சிறிய முதலீடு சிறிய முதலீடுன்னா ஒரு பத்து கோடி இருபது கோடி கூட அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறிய முதலீடு தான் அப்படிப்பட்ட முதலீடை வைத்து தயாரிக்கிற நாம் இப்ப நம்முடைய கட்டமைப்புகளை நாம் வந்து ரொம்ப பலமாக உருவாக்க வேண்டியது நம்முடைய அதாவது தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது திருமலை இருக்கிறார் முக்கியமான அப்ப இந்த தயா அடுத்தது இயக்குனர் சங்கம் இருக்கிறது இப்படி ஒவ்வொரு சங்கமும் சும்மா ஏதோ பஞ்சாயத்து செய்கிற ஒரு இடமா தான் இருக்குது அந்த இடத்துக்கே ஒரே வேலை பஞ்சாயத்து செய்யறது தவிர அந்த டெக்னீஷியன் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கானா இந்த இயக்குனர்களால் இந்த தயாரிப்பாளர்கள் எவ்வளவு நட்டமடைந்திருக்கிறார்கள் இந்த தயாரிப்பாளர்கள் ஏன் வந்து தொடர்ந்து நம்ம லாபம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி எங்க விடுறோம் இந்த மாதிரியான கட்டமைப்புகளை விவாதிக்கிற மனிதர்கள் நம்ம ஊர்ல யாருமே இல்லை கேரளால இருக்கு கேரளால இருக்கு அப்படின்னா அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்தே அவர்கள் திரைக்கதாசிரியர்களை அவர்கள் நம்ப ஆரம்பித்தார்கள் தினைக்கராசிரியர்கள் என்கிற ஒரு தனி பிரிவு அப்பவே தொடங்கிடுச்சு எம்டி டி வாசுதேவன் மாதிரி மிகச்சிறந்த இந்தியாவின் தினைக்கராசிரியர்கள் தான் அங்க ஒரு வழிகாட்டிகளாக இருக்கிறார் அடுத்தடுத்து கட்டத்துக்கு நம்ம ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம பின்னாடி இருக்கிறவன் வருவான் அப்படிப்பட்ட சில அதாவது ஒரு தியாகங்களை நாம் செய்யணும் எப்பவுமே ஒரு யூனியன் கட்ட பஞ்சாயத்து பண்றதும் அங்க யார் தலைவனாக வரணும் அப்படிங்கிறத போட்டியும் அவன் அந்த தலைமை அவன் வந்துட்டானதும் இப்படிப்பட்ட ஒரு தான் இங்க இருக்கு அடுத்த டெக்னீஷன் நடிக்கவே தெரியாத நடிகை கதாநாயகர்களுக்கே தொண்ணூறு சதவீதம் பேருக்கு நடிக்க தெரியாது வர்றவன் ஏன் நம்ம ஊர் ப்ராடக்ட் அந்த மாதிரி ஒரு பெரிய படமா வரமாட்டேன் அப்படின்னா நமக்கு சுத்தமா வந்து எந்த ஆக்டர்ஸே கிடையாது ஹீரோங்க எப்படின்னா சைட் ஆக்டர் எப்படி நடிப்பான்னு நடிச்சு பாருங்க கொஞ்சம் எம்ஜிஆர் காலத்தில் சிவாஜி காலத்தில் இருந்த அந்த கட்டமைப்பு அதாவது ஒரு ஆக்டர்ஸ் அதை கூட நாம் உருவாக்க ரொம்ப தவறிட்டோம் இந்த மேலையில் ஏன் நான் இதை பேசுகிறேன்னா எனக்கு இந்த மேடையில பேசுவதற்கு எனக்கு உரிமை இருக்குது அதனால் நான் பேசுகிறேன் அதனால் இப்படிப்பட்ட சினிமாக்கள் வந்து நீங்கள் இப்போ நம்ம சார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய படம் எடுத்திருக்காரு ஆர்வத்தில் ஏதோ ஒரு ஈழ போராட்டம்னா அதுக்கு ஒரு படம் எடுப்பார் எப்படின்னா ஒரு படம் அதாவது அவர் எடுப்பு சினிமாவை ரசித்ததுனால் இங்க இருக்கிற கருத்தை அதாவது இங்க இருக்கிற போராட்டங்களை அவர் வந்து ஆதரித்ததுனால் அப்படிப்பட்ட திரைப்படங்களை எடுக்கணும் அப்படின்னு அப்ப கஜானா என்ற திரைப்படத்துல அவர் இயக்குனர் ஆனதுக்கு என்ன காரணம்னா அவர் சொல்வதை இயக்குநர்களால் எடுக்க முடியவில்லை இல்லைன்னா அதை வந்து தவறாக எடுத்துடலாம் அப்படிப்பட்ட பல முயற்சிகளை அவர் செஞ்சிருக்காரு அந்த முயற்சிகள்லாம் ஏதோ அந்த டைரக்டர் என்ன சொல்லணும் அதை பண்ணிருக்க அப்புறம்தான் இப்படி ஒரு வியாபாரத்தனமான மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை நான் எடுத்தே தீர்வேன் இப்படி நானே இயக்க போறேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் இப்படிப்பட்ட ஒரு ஒரு ஃபேண்டசி ஸ்டோரியை அவர் செலக்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஏன்னா இன்னும் எனக்கு ரொம்ப ஃபேண்டஸியில ரொம்ப இன்வால்மெண்ட் அப்படிப்பட்ட ஒரு ஃபேண்டசியை ரொம்ப அற்புதமா அதாவது நான் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் திரைப்படத்தை பார்த்துருக்கேன் இதுவரை நாம் பார்க்காத பல காட்சிகளை அவர் வந்து ஆடியன்ஸ்க்கு தரணும் ஃபீல் பண்றது இது வரைக்கும் வெறும் கற்பனையிலே இந்த பல விஷயங்களை இந்த திரைப்படத்துல அவர் வந்து நிஜத்துக்கு கொண்டு வரணும்னு முயற்சி இருக்கார் அந்த முயற்சி பெருமளவில் வெற்றி பெற்று இப்படிப்பட்ட திரைப்படங்களை நாம் வரவேற்று இப்ப சாம் அவர்கள் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு உலகத்தரமான திரைப்படங்களை அவர் நிச்சயம் எடுப்பார் அப்படிப்பட்ட சாம் அவர்களுக்கு மிக துணையாக இருக்கிற நம்முடைய திருமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றி அனைவருக்கும் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஸ்பெஷலாக மீடியா அண்ட் ப்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஸ்பெஷல் வணக்கம் ஏன்னா நான் மந்த்லி பேசிஸில் மீட் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் தேங்க்யூ ஸோ மச் லவ் அண்ட் சப்போர்ட் ஸோ இந்த வருஷம் நிறைய படங்களை பார்த்துருக்கீங்க நான் கஜானா வந்து நான் என்னவா பண்ணியிருக்கேன்னு சொல்ல முடியாது ஏன்னா கொஞ்சம் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு ஸோ ஐ திங்க் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபிலிம் எனக்கு தேங்க்யூ சார் சாம்சோ ஃபார் கிவிங் ஒண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் டைம் என்னோட கரியரில் நிறைய ஸ்டன்ஸ் பண்ணியிருக்கேன் நிறைய ரோப் ஷாட்ஸ் பண்ணியிருக்கேன் ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் தேங்க்ஸ் டு மாஸ்டர் சேஃப்டிலாம் பார்த்து பண்ணோம் ஸோ அது ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட் ரொம்ப அழகாக கிரியேட் பண்ணியிருக்காங்க அண்ட் இனிக்கும் சார் கூட ஒர்க் பண்ணுற சான்ஸ் நிறைய வாட்டி கிடைச்சிச்சு பட் இட் தேன் அண்ட் சோ ஹாப்பி டு ஒர்க் வித் ஹிம் அச்சு அவர் வந்து இஸ் வெரி வெரி குட் ஃப்ரெண்ட் அண்ட் ஐயலி ரியலி லவ் இஸ் மியூசிக் அண்ட் இந்த படத்துக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நிறைய படங்கள் தமிழில் பண்ணுவார்

அனைவருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்க பத்திரிகை நர்மகள் அண்ட் எல்லா கேஸ் அண்ட் டீம் மெம்பர்ஸ் உங்களை எல்லாருக்கும் திரும்பி ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலி இவன் ஐ காட் டு ஹியர் த ஸ்டோரி ஆஃப் கஜானா எனக்கு ஒரு லைன் சொன்னாங்க ஃபாரஸ்ட் There is a treasure that is guarded by some mystical stones, and one when some humans seek out to claim that treasure, the forest itself rises to protect its secret. very um, interesting I know, as an actor, we always try to hear a script to know how we would fit into the story, but uh, our audience. Uh, uh, point of view, la. a interesting cha, film, and the uh, story and the new concept that it has. I uh, na Indian film industry, in the adventure film, ko not only the Tamil film industry I'm talking about, but all languages, la. Na, I don't think I uh, have seen such an interesting adventurous story and uh, making so far so we a refreshing on a change for the audience And and actor i work on working but as an audience I'm more thrilled to watch it in theaters uh, i'm sure it's going to be a visual treat trailer paathodney uh, you know i felt that it is something which will be enjoyed not only by uh, kids but by adults as well and uh, it is something that i'm looking forward to on the 9th of may myself uh, i think for the vision you know of garjana i would like to uh, congratulate and uh, really appreciate my director prabodhish sam sir for his unique vision and uh, for doing something so brave a brave an attempt रूट एड़काम विएफ एक्स हेवी फिल्म अवलो अ लॉट ऑफ़ टाइम